ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்புமணி தலைமையில் நடைபெறும் பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்திற்கு ராமதாஸிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் தகவல்களை கேட்கலாம். ராஜேஷ், அன்புமணி நடத்தும் பொதுக்குழு கூட்டத்திற்கு ராமதாஸிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். பாமக தரப்பில் இரு தரப்பிற்கு, அதாவது மருத்துவர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையேயான அந்த மோதல் போக்கின் காரணமாக அன்புமணியினுடைய அந்த தலைவர் பதவி என்பது நீட்டிக்கப்பட வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது. அதற்காக பொதுக்குழு கூட்ட வேண்டிய ஒரு தேவையில் அன்புமணி ராமதாஸ் தரப்பும், அதே நேரத்தில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மருத்துவர் ராமதாஸ் தரப்பில் பொதுக்குழுவை கூட்டுவதற்கும் என இரண்டு தரப்பினரும் பொதுக்குழுவை கூட்டுவதற்கு ஆயத்தமாகி வருகிறார்கள். அதே நேரத்தில் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்குமே மருத்துவர் ராமதாஸுக்கு முன்னதாகவே ஆகஸ்ட் 7ஆம் தேதி அந்த பொதுக்குழுவை கூட்டுவதற்கான அந்த நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். சரியாக ஆகஸ்ட் 9ஆம் தேதி பாமக தலைவர் அன்புமணி தலைமையில் மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பாமகவினுடைய அந்த சட்ட விதிகளின்படி பொதுக்குழு கூட்டத்திற்கு பாமக நிறுவனரை அழைக்க வேண்டாம் என்ற விதி என்பது 13வது விதியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால் பொதுக்குழு கூட்டம் குறித்த அழைப்புதலை மருத்துவர் ராமதாசுக்கு கடிதம் மூலமாக அனுப்ப அன்புமணி தரப்பு முடிவு செய்திருக்கிறது. அதற்கான நடைமுறைகளிலும் அவர்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் இந்த அறிவிப்பு வெளியாகி, அதாவது பொதுக்குழு அறிவிப்பு என்பது 15 நாட்களுக்கு முன்பாக பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்பது விதியாக இருக்கிறது. அந்த வகையில் பொதுக்குழுக்கான அந்த நடவடிக்கைகளில் ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் தொடங்கிவிட்டதாக தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மருத்துவர் ராமதாசுக்கு கடிதம் மூலமாக அழைப்புதலை வழங்க அன்புமணி தரப்பு முடிவு செய்திருக்கிறது. அதே நேரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் தான் எங்கே இருக்கிறேனோ அதுதான் தலைமை அலுவலகம், நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் கட்சியின் முடிவு, நான் கூட்டுகின்ற பொதுக்குழு தான் உண்மையான பொதுக்குழு, இது சட்டத்திற்கு புறம்பானது என்று அவர்கள் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கக்கூடிய அந்த கருத்தையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.